Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நாளை தேய்பிறை பஞ்சமி. வராகி அம்மனுக்கு இந்த மாலையை நீங்கள் அணிவித்து வழிபட்டால் தன ஆகர்ஷணம் உங்கள் வீடு தேடி வரும். இந்த வழிபாட்டை தேய்பிறை பஞ்சமி என்று வராகி அம்மனுக்கு நீங்கள் செய்வதனால பலன் இரட்டிப்பாகும். தவறாமல் இந்த ஒரு வழிபாடை நீங்கள் நாளைய தினம் வராகி அம்மனுக்கு செய்யுங்க. மிக முக்கியமான சிறப்பான வழிபாடு, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பணம் உங்கள் கையில் வருவதற்கு தேவையான ஒரு பொருள் இருக்குது. இந்த பொருளை வராகியம்மனுக்கு மாலையாக நீங்கள் கட்டி போடும்போது வராகியம்மன் அருளால் உங்கள் வீட்டில் இருக்கும் பிரச்சனை அனைத்தும் நிவர்த்தியாகி பண வரவு அதிகரிக்கும். என்ன பொருள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. தேய்பிறை பஞ்சமி வந்து இன்று இரவு பதினொன்று நாற்பது மணிக்கே ஆரம்பிச்சிருது. ஆனால் இன்று இரவு ஆரம்பிக்கிறதுனால நம்மளால் பஞ்சமி திதி ஆரம்பிக்கிறனால அந்த நேரம் வழிபாடு செய்ய முடியாது. நாளை ஞாயிற்றுக்கிழமை காலையில் பிரம்மமுகூர்த்த நேரத்தில் வராகியம்மன் வழிபாடு தாராளமாக செய்யலாம். அதை விட்டுட்டா மாலை நேரம் ஆறு மணிக்கு மேலே நீங்கள் வராகியம்மனை வழிபாடு செய்யுங்க. இரவு நேரத்தில் வராகியம்மனை வழிபாடு செய்யும் போது தான் சக்தி அதிகமாக இருக்கும். நமக்கு பலனும் நல்லபடியாக நிறையவே வராகியம்மன் தருவாங்க. இப்போ சப்த கன்னியர்களில் ஒருவரான வராகியம்மன் மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வம். இந்த அம்மனின் முன் நின்று மனமுருகி நாம் கண்ணீர் சிந்தி என்ன வேண்டுதல் வைத்தால் உடனே நம் வேண்டுதலுக்கு செவி சாய்த்து நம்மை காப்பவர் தான் இந்த வராகி அம்மன். அப்படியான இந்த வராகி அம்மனுக்கு உகந்த நாள் பார்க்கும்போது பஞ்சமி திதி. எந்த நாள் நாம் வழிபாடு செஞ்சாலும் வராகி அம்மன் அவதரித்த பஞ்சமி திதி வந்து அவங்கள வழிபாடு செய்யும் பொழுது ரொம்ப நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும். அப்படியான நாளைய தினம் தேய்பிறை பஞ்சமி நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தேய்வதற்கு, மறைந்து போவதற்கு நல்ல நாள் சொல்லி பார்த்தீங்கன்னா நாளைய தினம் வராகி அம்மன் நம் வீட்டில் வழிபாடு எப்படி செய்யலாம், தன ஆகர்ஷணம் பெறுவதற்கு இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. நம் துயர் தீர்க்க கூப்பிட்ட நேரத்தில் வந்து நிற்கும் தெய்வங்களில் இவர் வாராகி அம்மனுக்கு நிகர் யாருமே கிடையாது. வராகி அம்மனை நினைத்து நாம் வேண்டுதல் என்ன வச்சாலுமே வீண் போகாது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு தெய்வம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம் வராகி அம்மன் தான். இப்போ வராகி அம்மனை வழிபாடு செய்யும் பொழுது உண்மை மிக மிக முக்கியம். இப்போ இந்த அம்மனை பஞ்சமி திதியில் வழிபாடு செய்யும் பொழுது பலன் ரொம்ப ரொம்ப கூடுதலாகவே இருக்கும். இவருக்கு பஞ்சமி திதியில் என்ன பொருளை மாலையாக கட்டி போடணும்னா கருமஞ்சள். இந்த கருமஞ்சளை வைத்து மாலையாக நீங்கள் வராகி அம்மனுக்கு போட வேண்டும். இதனால வீட்டில் வந்து தன ஆகர்ஷணம் உங்கள் வீடு தேடி வரும். இப்போ பண வரவும் நல்லபடியாக உங்களுக்கு வரும். இந்த வழிபாட்டினால நம்ம வீட்டில் வராகியம்மன் படம் இருக்கிற ரொம்ப நல்லது. ஒரு சில பேர் வராகியம்மன் விக்கிரகங்கள்லாம் வச்சுருப்பாங்க. அப்படி விக்கிரகம் இருக்கும்போது ரொம்ப பெரிய அளவு வீட்டில் இருக்க வேண்டாம். ஒரு சின்ன சைஸு உள்ளங்கை உள்ளே அடங்குற மாதிரி விக்கிரகம் இருந்தால் ரொம்ப சிறப்பானது. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் படம் இருந்தாலும் சரி, விக்கிரகம் இருந்தாலும் வராகி அம்மனுக்கு நாளைய தினம் தேய்பிறை பஞ்சமி திதியில் வந்து கருமஞ்சளை மாலையாக அணிவித்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். ஆனால் வராகி அம்மனுக்கு விளக்குங்கிறது அவங்களுக்குன்னு தனியாக ஒரு விளக்கு இருக்கட்டும். அது மண் அகல் விளக்காக இருந்தாலும் சரிதான், ரொம்ப ரொம்ப சிறப்பானது மண் அகல் விளக்கு. அதனாலும் ஓகே தான் வராகி அம்மனுக்கு. இந்த கருமஞ்சள் அந்த ஒற்றைப்படை எண்ணிக்கையில் உங்களால் எவ்வளோ வாங்கி மாலையாக போட முடியுமோ பதினொன்று, இருபத்தொன்று, இருபத்தி ஏழு அந்த மாதிரி எண்ணிக்கையில் நீங்கள் வராகியம்மனுக்கு மாலையாக கட்டி போடுங்க. இந்த கருமஞ்சள் மாலை வந்து வராகியம்மன் படத்தில் அப்படியே இருக்கட்டும், தவறு கிடையாது. இந்த கருமஞ்சளை பொறுத்த அளவுக்கு காஞ்சதுக்கு அப்புறம் தான் அதோட சக்தி எல்லாமே அவ்வளோ ஒரு இதாக இருக்குமா, நல்ல ஒரு பலன் கொடுக்குமா. காய காய கருமஞ்சளே உங்கள் வீட்டில் பணம் வைக்கும் இடத்துல வைக்கிறது, வியாபாரம் செய்கிற இடத்துல வைக்கிறனால பணப்புழக்கம் நிச்சயமாக அதிகரிக்கும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த பொருள்னா இந்த கருமஞ்சள். நல்ல ஒரு சக்தியை ஈர்த்து கொடுக்கும் தன்மை கருமஞ்சளுக்கு இருக்குது. இந்த கருமஞ்சள் வந்து காய காய தான் சக்தி கூடும். பணத்தை ஈர்க்கும் தன்மை இந்த கருமஞ்சளுக்கு நிகர் இந்த கருமஞ்சள் தான். அதனால நீங்கள் பணம் யூஸ் பண்ணுற எடுத்து வைக்கிற இடத்துல நீங்கள் வைங்க, பணப்புழக்கம் உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த வழிபாடு செய்யும் பொழுது நாம் கண்டிப்பாக என்ன செய்யணும்னா, நான் சொன்ன மாதிரி வீட்டில் வந்து பொய் அப்படிங்கிறது இருக்கவே கூடாது. வராகி அம்மனை வழிபாடு பொறுத்தளவுக்கு பொய் அப்படின்னு இருக்கக்கூடாது, நேர்மை இருக்கணும். எந்த ஒரு தவறானது ஒன்று போயிடுச்சுனாலும் போச்சு, அது வந்து தீமையே தான் நமக்கு கொ கொண்டு வரும். அதனால வீட்டில் வந்து எப்பயுமே பொய் பேசிட்டு சண்டை போடுறது அந்த மாதிரி இருக்க வேணாம். வராகி அம்மனை மனதார நினைத்து உண்மையான மனதோடு தூய்மையான எண்ணத்தோடு நீங்கள் வணங்கும் பொழுது உங்களின் வேண்டுதல் பலன் வந்து இரட்டிப்பாகும். வராகி அம்மனை பொறுத்தளவுக்கு ஒரு நல்ல முறையில் மனதார நீங்கள் வேண்டுங்க. அவர்கள் அருளையும் ஆசியையும் நீங்கள் பெற்று உங்கள் வீட்டில் வந்து தன ஆகர்ஷணம் அதிகரித்து வாழ்வில் ஒரு நல்ல வளமான நலமான வாழ்க்கை வாழ்வ வாழ்வதற்கு வராகியம்மன் துணை நமக்கு என்றென்றும் வேண்டும். கலியுகத்தில் கண்கண்ட தெய்வம்னா நம் வராகியம்மன் தான். நாளைய தினம் தேய்பிறை பஞ்சமி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்வது நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இந்த மாதிரி இந்த கரு மஞ்சள் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். நீங்கள் இன்றைக்கே போய் வாங்கி அதை மாலையாக நாளைய தினம் தொடுத்து வராகி அம்மனுக்கு போடுங்க.
கோயிலுக்கு போக முடியும், எங்கள் வீட்டு பக்கத்துலேயே வராகி அம்மன் கோவில் இருக்குன்னா தாராளமாக பஞ்சமி நாள்னால தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. கருமஞ்சளையும் உங்கள் வீட்டில் வந்து ஃபோட்டோ விக்கிரகங்கள் போட்டு பயன்படுத்துறதுக்கப்புறம், பூஜைக்கு பயன்படுத்துனதுக்கப்புறம் பணம் வைக்கும் இடத்துல வச்சு வாங்க வாங்க. கண்டிப்பாக உங்கள் கையில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். உண்மையான ஒரு உறுதியான ஒரு பலன் கிடைக்கும்.